ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் தொக்கு. அவரைக்காய் தொக்குக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவு அவரைக்காவை வாஷ் பண்ணி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு. அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கிறேன். இதில் இந்த பூண்டு, இஞ்சி, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். இது கூட தக்காளியும் கூட சேர்த்துடலாம். இதெல்லாம் வதங்கட்டும். இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வதங்கிடுச்சு ஓரளவு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். அடுப்பில் ஒரு இரும்பு சட்டி போட்டிருக்கேன். இல்லை ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கடுகு, ஜீரகமும் சோம்பு, இப்போ நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம கருவேப்பிலை, இது கூட இந்த அவரைக்காய் சேர்த்துடலாம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு மசாலா சேர்த்துடலாம். ஒரு இரும்பு கடாய் போட்டு எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். அவரைக்காயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கியாச்சு. இப்போ ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அரைச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். இந்த அரைச்ச விழுது இதில் சேர்த்துட்றேன்.
இது கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி வச்சுக்கலாம். ஒரு முதல்ல வந்து இது ஒரு வதக்க வதக்கிடலாம். இது கூட தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.